பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சிறிய ஒரு தொடர் தான் அது. அதோட தொடர்பான தொடர் என்னன்னு சொன்னா, நோன்பு மாதத்திலே நோன்பினுடைய கூலியை வீணாக்கக்கூடிய செயல்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுதல். சின்ன தொடர் தான். அதில் முதலாவது செயல் என்னன்னு சொன்னா, தொடர்களை பார்ப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ளுதல். தொடர்கள், நாடகத்தொடர், அதே போல ஃபுட்பால் மேட்ச் தொடர்களை பார்க்கிறது, கிரிக்கெட் மேட்ச்களை பார்ப்பது, பிக் பாஸ் போன்ற பாவமான செயல்களை பார்க்கிறது, இந்த மாதிரியான தொடர்களை பார்ப்பதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். யூடியூப் சேனல்ல பார்க்கக்கூடிய தேவையற்ற தொடர்கள், ஏனென்றால் இந்த தொடர்கள் எல்லாமே 5 நிமிடம் நேரங்களை வீணாக்கிவிடும். தொடர்கள் எதை வீணாக்கிவிடும்? நேரங்களை வீணாக்கிவிடும். புரியுதுங்களாமா? ரெண்டாவது, இந்த தொடர்களை பார்ப்பது அல்லாஹுடைய சிந்தனை விட்டும் தூரமாக்கி வேற சிந்தனையில நம்மளை ஈடுபடுத்திவிடும். எனவே வணக்க வழிபாடுகளில் தொழுகையில் ஏற்படக்கூடிய அந்த ஹலாவத் ஈமான், ஈமானின் டேஸ்டை இல்லாமல் போக்கிடும். தொழுவாறு, தொழுகையில ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, சுவை இருக்காது. நோன்பு வைப்பாரு, நோன்பு ஒரு டேஸ்ட் இருக்காது, ஒரு சுவை தெரியாது, ஏதோ சாதாரணமா வச்சுட்டு போய்கிட்டு இருப்பார், ஒரு இன்பம் இருக்காது. குர்ஆன் ஓதுவாரு, குர்ஆன் ஓதுல என்ன இருக்காது? ஒரு இன்பம் இருக்காது. சரிங்களா? எனவே இந்த மாதிரியான தொடர்களை பார்ப்பதை விட்டு முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். எப்போதுமே தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இபாதாத்துகளில் இருக்கக்கூடிய டேஸ்ட், சுவை நமக்கு தெரிய வரும். புரியுதுங்களா? எப்படி பாவம் செய்யக்கூடியவங்க பாவத்தின் மூலமா ஒரு டேஸ்ட்டை அவங்க அதுல சிறிய அற்பமான டேஸ்ட்டை, ஒரு சுவையை சுவைத்துக் கொள்கிறார்களோ, அனுபவிக்கிறார்களோ, அதை விட நிலையான ஒரு டேஸ்ட் எதுல இருக்கிறது? நன்மையில் இருக்கிறது. அதை நம்ம உணரணும். அது எப்போது கிடைக்கும்? பாவத்தை விட்டு, தொடர்களை விட்டு வெளியேறும் போதுதான் கிடைக்கும். ரெண்டாவது, அதிகமாக தூங்குவது ரமதான் மாதத்தில் அதிக நன்மைகளை பெறுவதை விட்டும் நம்மை தூரமாக்கி விடும். இப்ப அதிகமா தூங்குறதை விடணும். ஏன்னா அதிகமான தூக்கம் உடல்ல ஒரு பாரத்தை ஏற்படுத்தும், நேரத்தை வீணாக்கி விடும். அதிகமா தூங்குறதுனால அலட்சிய போக்கு அதிகமாகிவிடும். இபாதாத்துகள், வணக்க வழிபாடுகள் செய்வதில் சோம்பேறித்தனம் வந்துடும். ஒரு வணக்கத்தை செய்ய நினைக்கும் போது நல்லா தூங்கிட்டு வந்தோம்னு சொன்னா அப்படியே ரொம்ப உடலுக்கு வலியா இருக்கும். தொழணுமா ஓதணுமா என்ற ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்திவிடும். எனவே நன்மையை, அதிக நன்மையை பாழாக்கக்கூடிய அதிகமான தூக்கத்தை விட்டு நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். மூணாவது, அதிகமா சாப்பிடுறது.
வயிறு புடைக்க புடைக்க சாப்பிடுறது வணக்கங்கள் செய்வதை பாரமாக்கி விடும். வணக்கம் செய்ய நல்லா சாப்பிட்டோம்னு சொன்னா வணக்கம் செய்யறது என்னவா இருக்கும்? கஷ்டமா இருக்கும். தொழுகணுமா? அதிகமா சாப்பிடுவது மன இச்சையை பலப்படுத்தும். நோன்பு வைக்கிறது என்னது? இச்சையை போக்காதான். ஆனா அதிகமா சாப்பிடுறான்னு சொன்னா அது என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொன்னா ஷைத்தான் ஓடக்கூடிய நாளங்கள், ஷைத்தான் ஓடக்கூடிய பகுதியெல்லாம் விசாலமாக்கி விட்டுரும். இப்ப ஷைத்தான் நல்லா செல்றதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். எனவே நோன்பு வந்து ஷைத்தான் செல்லக்கூடிய பாதைகளை அடைக்கக்கூடியது. அதிகமாக வயிறு புடைக்க புடைக்க நிறைய சாப்பிடுறது என்ன செய்யும் சொன்னா சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்திவிடும். ஷைத்தான் நல்ல முறையில் விளையாடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். அழகான ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறார்கள். மன் அகல கதீரன் ஷரிப கதீரன் ஃபனாம கதீரன். யார் அதிகமா சாப்பிடுறாரோ, அதிகமா தண்ணீர் குடிக்கிறாங்களோ, அதிகமா தூங்குறாங்களோ, ஃபஹசிர கதீரா, அதிகமாக அவர் நஷ்டத்தை சந்திப்பார். பாருங்க, நம்ம பகுதியில நீங்க பார்க்கலாம், 3 வேளை நார்மலா சாப்பிடுறது நோன்பு அப்படி அப்ளை பண்ணுவாங்க. சஹர் உணவு வயிறு புடைக்க உணவு, வாழைப்பழம், பால், அதுக்கடுத்து ஒரு 3 பெரித்தங்கனிகள், அதுக்கடுத்து எல்லாம் வரிசையா வயிறு நல்லா நிரம்புற அளவுக்கு சாப்பிடுவாங்க. தண்ணீர் ஒரு டம்ளர், பால் ஒரு டம்ளர், தண்ணீர் ஒரு டம்ளர், அதுக்கடுத்து ரைஸ், அதுக்கடுத்து நிறைய, ஏன்னா இடையில பசி வந்துடக்கூடாதான், நல்லா சாப்பிட்டுருவாங்க. சாப்பிட்ட உடனே பல பேர் ஃபஜ்ர் தொழுறதே கிடையாது, ஒரே தூக்கம். அப்ப அந்த நோம்பினுடைய ஃபாய்தா இல்லாம போயிடும். அதுக்கடுத்து 8 மணி 10 மணிக்கு எழுந்த பிறகு ஓதுவது எல்லாம் கஷ்டமா இருக்கு. திரும்ப 3 மணிக்கு ஒரு தூக்கம், நோன்பு திறக்கும்னா எந்திரிக்குது. பெண்கள் அதுக்கடுத்து சமையலுக்கு போயிடுவாங்க. இபாதத்துல கவனமே இருக்காது. புரியுதுங்களா? அப்ப அதுக்கடுத்து நோன்பு திறக்கும் போது வடை இருக்கணும், கஞ்சி இருக்கணும். இது வந்து பகல் உணவை போல 2வது டைம் உணவு. அடுத்து நைட்டு உணவு, பின்னேற உணவுன்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு டிஃபன் சாப்பிட்டு தான் தூங்குறது. இது பாருங்க, எல்லாம் வயிறு நிரம்ப சாப்பிட்றதுனால இபாதத்துகள் குறைந்து விடும். எனவே இதுல இருந்து நாம தவிர்த்துக்கணும். மூணாவது நன்மையை பாழாக்கக்கூடிய செயல் புறம் பேசுவது, கோல் மூட்டுவது. இது பெரும் பாவமாகும். ஐந்தாவது போனை அதிகமாக பயன்படுத்துவது, சோசியல் மீடியாக்கள் அதிகமாக பயன்படுத்துறது, WhatsApp, YouTube, Facebook, Instagram, Telegram, இன்னும் என்னென்ன சோசியல் மீடியாக்கள் இருக்குதோ அதனுடைய பயன்பாடுகளை இல்லாமல் ஆக்கணும். மார்க்கம் சம்பந்தப்பட்ட பயன்பாடுகளுக்கே தவிர. மாஷா அல்லாஹ், ஒரு மாதர் வந்து சொன்னாங்க, உஸ்தாத் ரமதான்ல நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், போனை தேவைக்கு மட்டும் அதுக்கு மட்டும் தான் நான் பயன்படுத்துவேன், மற்ற நேரங்கள்லாம் குர்ஆன் ஓதுவதும் பள்ளிவாசலே இருக்கக்கூடிய நிலையை நான் மேற்கொள்ள போகிறேன் என்ற ஒரு உறுதிப்பாட்டை சொன்னாங்க. அது நல்ல ஒரு உறுதிப்பாடு. அப்படிதான் இருக்கணும். இந்த ரமதான் மாதத்துல ஃபேஸ்புக்கு அதிகமா பயன்படுத்துலேருந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. ஷார்ட்ஸ் பார்க்கறது அதுல இருந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க. யூடியூப் பார்க்கறதுல இருந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. யூடியூப் நான் பார்க்க மாட்டேன், ஃபேஸ்புக் பார்க்க மாட்டேன். அதே போல வாட்ஸ்அப்ல வந்து தேவையான மெசேஜ் மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு அதுக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்கி அதோட நான் முடிச்சிருவேன். அதிகமாக நான் குர்ஆன் ஓதுவது, தர்ஜுமா படிக்கிறது, தொழுவது, நோன்புல கவனம் செலுத்துறது, இது போன்ற அல்லாஹ்வை நினைவு கூறுவதில் நான் பயன்படுத்திக் கொள்வேன் என்ற உறுதிப்பாட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப கூறிய 5 விஷயங்களும் நோன்பு மாதத்தின் நன்மைகளை வீணாக்கக்கூடிய 5 காரியங்கள். சரிங்களா? 5 காரியங்களை மேலோட்டமா சொல்றேன். ஒன்னாவது தொடர்களை பார்ப்பது, ரெண்டாவது அதிக தூக்கம், மூணாவது அதிகமா சாப்பிட்றது, நான்காவது உட்கார்ந்துட்டு வெட்டி கதை, புறக்கதைகள், கோல் மூட்டக்கூடிய கதைகளை பேசுவது, ஐந்தாவது போன் அதிகமா பயன்படுத்தி அதில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியாக்களை அதிகமா பயன்படுத்தி தேவையற்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருப்பது, நேரங்களை வீணாக்கி நன்மையை பாழாக்கிவிடும். இன்ஷா அல்லாஹ் இவைகளை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.